ராஜி கல்யாணத்தை பத்தின உண்மையை மீனா வந்து ராஜி உங்க வீட்டுல சொன்னதுல எந்த தப்பு இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுல பிரச்சனைக்கு காரணமா இருந்த பாண்டியனே வந்து ராஜி மீனா ரெண்டு பேருமே மன்னிச்சிட்டாரு. ஆனா அப்பாவை அசிங்கப்படுத்திட்டாங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு செந்தில் கதிர் ரெண்டு பேருமே வந்து ராஜி மீனா மேல கோவமா தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே பேசவே மாட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ராஜி மீனாவை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ராஜி மீனா ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்துது. மீனாவும் எவ்வளவோ இறங்கி போய் பேசி பாக்குறாங்க. ஆனா செந்தில் வந்து சுத்தமா பிடியே கொடுக்க மாட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையில இருந்து போற மீனா வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்ணி, உங்களுக்கு தான் என் கூட பேச விருப்பமே இல்ல, இதுக்கு மேல நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், இனிமேல் நீங்க என்ன தேட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பேசாம கிளம்பி போயிடுறாங்க. அந்த டைம்ல தான் செந்தில் வந்து அவரோட தப்பை உணர்ந்து மீனாவை தேட ஆரம்பிக்கிறாரு. எங்கெங்கேயோ போய் மீனாவை தேடி எப்படியோ ஒரு வழியா கண்டுபிடிச்சிடறாரு. பண்ணதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிரு மீனான்னு சொல்லிட்டு மனசார மன்னிப்பும் கேட்டுறாரு. இன்னொரு பக்கம் மீனாவுக்கு வந்து இந்த ராஜி பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்னா கண்டிப்பா அது அவங்க வீட்டு ஆளுனால மட்டும்தான் முடியும். ஏன்னா ராஜி கல்யாணத்துல என்ன நடச்சுங்கிற உண்மை ரெண்டு வீட்டுக்குமே தெரிஞ்சுதான் ஆகணும். இப்படி அதை நம்ம காலத்துக்கு மூடி வர சொன்னா இதுவுமே ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். அன்னைக்கும் இதே மாதிரி எல்லா பழியும் நம்ம மேல வந்து விழுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அது போக இந்த உண்மையை மட்டும் சொல்லிட்டோம்னா பாதி பிரச்சனை வீட்டுக்கு முடிவுக்கு வந்துரும். பாண்டியன் வந்து கதிரை திட்ட மாட்டாரு. ராஜி உங்க வீட்டு சைடும் கதிர் மேல எந்த தப்பு இல்ல, பாண்டியன் குடும்பத்து மேல எந்த தப்பு இல்லங்கிறதும் புரிஞ்சிடும். அதனால இதுக்கு மேல உண்மையை மறைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜியோட அம்மா கோயிலுக்கு வரப்ப அவங்களை தனியா கூப்பிட்டு ராஜி கல்யாணத்துல உண்மையிலேயே என்ன நடச்சுங்கிற உண்மையை அப்படியே சொல்லிடுறாங்க. கோமதி சொன்னதுனாலையும் கதிர் தியாகத்தினாலையும் தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு. இல்லைன்னா ராஜி ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கும். இன்னைக்கு ராஜி சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு காரணம் கோமதி தான். ஆனா இந்த அளவுக்கு நல்லா பாத்துக்கிற பாண்டியன் குடும்பத்துக்கு உங்க வீட்டாளுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க தான் உங்க வீட்டுல இருக்கவங்ககிட்ட சொல்லி எப்படியாவது புரிய வைக்கணும். கதிர் மேலேயும் பாண்டியன் குடும்பத்து மேலேயும் எந்த தப்புமே கிடையாது. ராஜிகா கதிர் வந்து அவனே மாத்திக்கிட்டு இருக்கிறான். எப்படியாவது இந்த உண்மையை உங்க வீட்டுல சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. என்னைக்குனாலும் இந்த உண்மை வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிய தான் போகுது. அது வேகமாவே தெரிஞ்சிருச்சுன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை எல்லாம் எதுவுமே நடக்காது. ரெண்டு சைடு வீட்லயுமே நிம்மதியா இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன்னு சொல்லிட்டு மீனா ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. மீனாவும் ராஜியோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தது முத்துவேல் வந்து பின்னாடி இருந்து பார்த்தாரு. மீனா சொல்றதை நம்புறதா இல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே குழப்பத்துல தூரமா நின்று பாத்துக்கிட்டு இருக்காரு. ராஜி கல்யாணத்தை பத்தின உண்மை ராஜி வீட்டுக்கு தெரிஞ்ச மாதிரி கூடிய சீக்கிரமே பாண்டியன் வீட்டுக்கும் தெரிஞ்சு கதிர் மேல எந்த தப்பும் இல்லங்கிறத பாண்டியனும் உணர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.